ஹாய் Ganga Kitchen வாங்க. இது சூப்பரான ஒரு வாழைக்காய் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். இது மட்டன் ஸ்டைலில் இருக்கும் டேஸ்ட்டு நமக்கு. பாருங்கள், பீஸ் பெருசு பெருசாக போட்டிருக்கேன் நான். நல்லா வாழைக்காயை சீவிட்டு ரெண்டு வாழைக்காய் பெரிய வாழைக்காய் இது கட் பண்ணியிருக்கேன். நம்ம பெரிய சைஸாக தான் போடணும், அப்போ தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ மற்ற பொருளை பார்த்தலாம். ரெண்டு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். மற்றதெல்லாம் நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேன், போட சொல்ல பார்த்துக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, நம்ம இலை எல்லாமே போட்டுக்கலாம். நான் இலை போடலை, இப்போ இந்த பட்டை மட்டும் இது மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா அந்த வாசனைக்காக தான் அது போடுறேன் நான். உங்களுக்கு நிறைய வாசனை அந்த மசாலாலாம் நிறைய பிடிக்குன்னா நீங்கள் எல்லாமே போட்டுக்கோங்க. இலை, லவங்கம் எல்லாமே போட்டுக்கோங்க. நான் வெங்காயம் போடுறேன். இப்போது நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க அந்த கிரேவி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன், கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மட்டன் ஸ்டைலில் நல்லாயிருக்கும் அது. நம்ம பசங்களுக்கு வெஜ்ஜு தான் ரொம்ப இப்போ பிடிக்கிறது இல்லைல்ல, அந்த மசாலா டேஸ்ட் இருந்தாவே சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இப்போ இந்த கிரேவி இது ஒரு ரசம் சாம்பார் எதுனாலும் வச்சோன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. இப்போ தக்காளி வெங்காயத்தை கூட கொஞ்சம் உப்பு போடுறேன். இந்த உப்பே நமக்கு கிரேவிக்கு போதும். வேணும்னா நம்ம பார்த்துட்டு லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சள்தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் நான் சேர்க்க போகிறேன். இதுக்கு என்ன எந்த மசாலாவும் போடலை. இப்போ அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கணும். நம்ம வீட்டில் அரைச்ச தூள் தான் நல்லது தான் உடம்புக்குது. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பெரிய ஸ்பூன் தான் அது, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா பெரிய வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய்க்கும் அது நல்லா அந்த காரம் உரைக்கணும், அதுக்காக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறோம். நம்ம பச்சை மிளகா நான் போடலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறேன். கலந்து கொடுத்துட்டு இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒன்று போல் கலந்து கொடுத்தாச்சு. இப்போ கொதி வரும், நம்ம வாழைக்காய் போட்டுடலாம். அவ்வளோதான், இப்போ எல்லா வாழைக்காய் போட்டுடலாம். வாழைக்காய்னா நல்லதுங்க, உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க அப்போல்லாம் சின்ன வயசில் சொல்லுவாங்க அம்மா. இந்த கிரேவி அவ்வளோ நல்லாயிருக்கும், அம்மா செய்வாங்க, சாப்பிட்டுக்குறோம். இது நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு தான் செய்கிறோம். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துச்சு. கலந்து குத்திட்டு வெந்துச்சான்னு பார்க்கலாம் இருங்க. கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம், அப்போ தான் நம்ம அடி பிடிக்காமல் வரும் அது.
இருங்க, ஒன்று எடுத்து பார்க்கலாம், வெந்துச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் சரியாக போயிடும். பார்த்தீங்களா, டைட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். அது நம்ம வாழைக்காய்லாம் ரொம்ப வேகணுன்றது இல்லை. பார்த்திங்களா, நல்லா சுண்டி வந்துச்சு. இதோட நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். தோசைக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் காலை டிஃபனுக்கு தான் செய்கிறோம். இது நம்ம சட்னியை செய்யறத விட இது நம்ம கிரேவி செஞ்சுக்கலாம், வாழைக்காய் கிரேவி அப்படின்னு இன்றைக்கி செஞ்சுருக்கோம். பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு தான். நீங்களே இதேமாரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுங்க வெறும் நம்ம ரசம் வச்சுட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். மிளகா கிள்ளி சாம்பாருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் பூரிக்கு கூட ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டுக்குறோம், அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களே ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், பிடிச்சிச்சன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.